தமிழ்நாட்டில் உள்ள நகரங்கள் மாநகராட்சிகளாக ஆக்கப்பட்ட ஆண்டு. சென்னை மாநகராட்சி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. மதுரை மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று மே ஒன்றாம் தேதி. கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை ஒன்றாம் தேதி. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி. சேலம் மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜூன் ஒன்றாம் தேதி. திருநெல்வேலி மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி. ஈரோடு மாநகராட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. வேலூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. தூத்துக்குடி மாநகராட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி. திருப்பூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி. தஞ்சாவூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி. திண்டுக்கல் மாநகராட்சி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி. நாகர்கோயில் மாநகராட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி. ஓசூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி. ஆவடி மாநகராட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி. கும்பகோணம் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. கடலூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. கரூர் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. காஞ்சிபுரம் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. சிவகாசி மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. தாம்பரம் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி. புதுக்கோட்டை மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி. நாமக்கல் மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி. திருவண்ணாமலை மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி. காரைக்குடி மாநகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி.